Junga Kerala Lottery நாம் இன்றைக்கி எத்தனாம் தேதி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம்னா மூணாந்தேதி கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம JUNGA KERALA LOTTERY சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. ஓகேங்களா? நம்ம JUNGA KERALA LOTTERY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ட்ரா நம்பர் எழுநூற்றி முப்பத்தேழு காருண்யா சனிக்கிழமைக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி கேஎல்டிஆர் புக் பண்ணுற நம்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு இந்த நம்பருக்கு கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் மூணு மணி, டிஆருக்கான லாஸ்ட் டைம் பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு, அஞ்சு ஐம்பத்தஞ்சு, ஏழு ஐம்பத்தஞ்சு. ஓகேங்களா? ஸோ வின்னிங் அமௌண்ட்டு எட்டு எம்முக்கு மேலே. நல்லதொரு நம்பிக்கையான நண்பர். ஸோ நம்மளுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. ஸோ நம்மளுடைய சப்போர்ட் மூலியமாக போகிறவங்க JUNGA KERALA LOTTERYன்னு சொல்லி அவருக்கு டைப் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுப்பாரு, ப்ரைஸ் லிஸ்ட்டு. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா. ஓகேங்களா? சரி வாங்க கெஸ்ஸிங்க்கு போகலாம். ஸோ இப்போ என்னென்னா போன வாரம் நானூற்றி இருபத்தி ஒம்பது. ஓகேங்களா? போன வாரம் நானூற்றி இருபத்தொம்போது. ஃபஸ்ட்டு இந்த நாலு ரெண்டு ஒன்பதுக்கு பவர் போடணும். ஓகேங்களா? ஒன்பது ஏழு நாலு. ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ஸோ அடுத்து மாத சார்ட்லேயும் பவர் போடணும். ஒன்று ஆறு ஒன்று ஏழு எழுநூற்றி அறுபத்தி ஏழு. ஓகேங்களா? இது ஒரு நம்பர் வருது, எழுநூற்றி அறுபத்தி ஏழு. ஸோ அடுத்து இயர்லி சார்ட். ஓகேங்களா? இயர்லி சார்ட்டில் கடைசியாக எட்டு அஞ்சு எட்டு. ஓகேங்களா? எட்டு நமக்கு ஆல்ரெடி அடிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு பாக்ஸ் பெட்டி இருக்குது. ஓகேங்களா? ஒரு பாக்ஸ் பெட்டி இருக்குது. ஸோ அந்த பாக்ஸ் பெட்டியில் நமக்கு பார்க்கும்போது போன வருஷத்துக்கு முன்னாடி வருஷம் எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு, அதுக்கு அடுத்த வருஷம் எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு, இப்போ நான் எடுத்திருக்க நம்பர் இரநூத்தி எண்பத்தி ஏழு. ஓகேங்களா? சியில் செவன் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்கேன். இது வந்து டெய்லி சார்ட். ஓகேங்களா? ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஸோ எட்நூற்றி இருபத்தி அஞ்சு. ஸோ அப்படி பார்த்தா கண்டிப்பாக ஏழு நமக்கு உள்ள வாய்ப்பு வருது. ஸோ எட்டு ஒன்பது ரெண்டு அஞ்சு அஞ்சு. ஓகேங்களா? அப்போ நமக்கு நாலு அடிக்கணும், ஏழு அடிக்கணும். ஓகேங்களா? அப்போ நமக்கு கண்டிப்பாக ஏழு அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது. பாக்ஸில் நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம கெஸ்ஸிங்கில் இதுக்கு போகலாம். ஓகேங்களா? ஸோ ஆல்போர்டு நம்ம கொடுத்தது ஏழு ஏழு கன்ஃபார்மாக கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதுக்கு சப்போர்ட் நம்பராக கொடுக்குறது எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு திரும்ப. ஓகேங்களா? ரெண்டே செட்டு தான் நம்ம கொடுக்கறது. ஸோ சிம்பிளாக தான் கொடுக்கணும். அதே மாதிரி இன்றைக்கி அடித்த ரிசல்ட் எட்நூற்றி இருபத்தஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஃபாலோ நம்பர் இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஏபி ஏசிபிசி ஏபியில் சைபர் எண்பத்தி ஏழு டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் நமக்கு ஒரு சிங்கிள் போர்டாவது பாஸ் ஆகணும். பாஸ் ஆகிற அளவுக்கு நம்ம வீடியோ கன்ஃபார்ம் தரமாக இருக்கும். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? நாற்பத்தி ஒம்பது எண்பத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு. ஸோ ஃபோர் டிஜிட் வந்தால் நமக்கு ஒரு வாய்ப்பு, வரலைனாலும் நம்ம நெக்ஸ்ட் டேயில் நம்ம சிம்பிளாக ஃபாலோ பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு தான் நம்ம கொடுக்குற நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ நம்மளுடைய வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ஸோ நமக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து நம்முடைய சப்போர்ட்டை கொடுங்க. மீண்டும் நல்லதொரு கெஸிங்கோடு அடுத்த ஒரு பெஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பா.